Praise Lord. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு சிறிய சிந்தனை. சங்கீதம் நாற்பத்தி ஐந்தாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தில், குமாரத்தியை கேள், நீ உன் செவியை சாய்த்து சிந்தித்துக்கொள், உன் ஜனத்தையும் உன் தகப்பன் வீட்டையும் மறந்துவிடு, அப்பொழுது ராஜா உன் அழகின் மேல் பிரியப்படுவார். ஒரு உதாரணத்துக்கு நம்ம எஸ்தர் ராஜாத்தை எடுத்துக்கொள்ளலாம். அவங்க ஒரு சாதாரண பெண்மணியாக இருக்கும்போது அவங்களோட வேலை என்னவா இருந்தது அப்படின்னு நீங்கள் பா யோசித்தீங்க அப்படின்னா, வீட்டில் அவங்களோட மொர்தெகாய்க்கு ஆகாரம் செய்து கொடுப்பது, துணி துவைத்து கொடுப்பதாக இருக்கலாம், இல்லைன்னா பாத்திரங்கள் கழுவுகிற காரியங்களாக இருக்கலாம், வீடை பெருக்கிறதா காரியங்களாக இருக்கலாம், வீட்டுக்குரிய காரியங்கள் இருந்தது அவங்களுக்கு. எஸ்தர் ராஜாத்தி ராஜா அரண்மனைக்கு அழைத்து செல்லப்படுகிறார்கள். அங்கே போனதுக்கப்புறம் அந்த ராஜாத்தி என்ன செய்கிறாங்க அப்படின்னா, தன்னை ஆயத்தப்படுத்திக் கொள்கிறார்கள். எதற்காக ஆயத்தப்படுத்திக் கொள்கிறார்கள் அப்படின்னு நீங்கள் பார்க்கும்போது, ராஜாங்கத்துக்குரிய காரியத்துக்கு ஏற்றாப்புல தன்னை எக்யூப் பண்ணி கொள்கிறாங்க, ஆயத்தப்படுத்திக் கொள்கிறார்கள். நீங்க யோசித்து பாருங்க, பழைய நிலைமையிலேயே இன்னும் மொர்தெகாய் என்ன செய்கிறார்? அவருக்கு ஆகாரம் கிடைத்ததா? அவர் பட்டினியா இருக்கிறாரா? இல்லை அவருக்கு துணி துவைத்து கொடுக்கப்பட்டதா? அவங்க என்ன செய்கிறாங்கன்னு தெரியலையே. அப்படிப்பட்ட காரியங்களை யோசித்து கொண்டிருந்தால் ராஜாங்கத்துக்குரிய மகிமையில தன்னை ஆயத்தப்படுத்திக் கொள்ள முடியாது. ராஜாங்கத்துக்குரிய மகிமை என்ன அப்படின்னு நீங்க பாக்குறீங்கன்னா, ஒரு ராஜஸ்திரியாய் போகும்போது அவங்க என்ன செய்ய வேண்டும் என்றுதான் அப்படின்னா, எத்தனை ப படையாட்கள் இருக்கிறாங்க, எத்தனை காலாட்கள் இருக்கிறாங்க, எத்தனை யானை ஏறுபவர்கள் இருக்கிறாங்க, அந்த ராஜாங்கத்துல அரண்மனை காவலாளர்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க, எத்தனை நாடுகள் இருக்கிறது, எத்தனை மொழிகள் பேசப்படுகிறது, என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் அந்த இடத்துல இருக்குது, மட்டுமல்ல ராஜாவுடைய சட்டத்திட்டங்கள் என்னவெல்லாம், இதெல்லாம் அவங்க தெரிந்து கொண்டிருக்க வேண்டும். அப்படின்னா மாத்திரமே அவங்க ஒரு ராணியாக மாற முடியும். ராஜா விரும்புவது ஒன்றே ஒன்றுதான், அந்த நாட்டுக்கு டெடிகேட்டடாக, அந்த நாட்டுக்கு ரெஸ்பான்சிபிளான, அந்த நாட்டுக்கு ஏற்ற ஒரு மணவாட்டி, ஒரு ராணி, அதை தான் விரும்புகிறார் அந்த ராஜா. அதே மாதிரி நம்ம ஆண்டவராய் கிறிஸ்து என்ன பண்ணுகிறார் அப்படின்னா, தன்னுடைய நாட்டுக்கு ஏற்றாப்புல உள்ள ஒரு மணவாட்டி சபையை தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அதான் சொல்றாரு, இகத்துக்குரிய காரியங்களை சிந்தியாமல் பரத்துக்குரிய காரியங்களே சிந்தித்துக் கொள்ளுங்கள். பரத்துக்குரிய காரியங்களுக்காகவே ஓடுங்க, பரத்துக்குரிய காரியங்களுக்காகவே நம்மளை எக்யூப் பண்ணிக்கொள்ளணும், ஆயத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். இம்மைக்குரிய காரியங்களை சிந்தித்துக் கொண்டிருந்தால் அதுக்கு பிரயோஜனம் இராது. எழுபது வருடங்கள், எண்பது வருடங்கள், அதற்கப்புறமாக உள்ள காரியங்கள் தான் பரத்துக்குரிய காரியம், கிறிஸ்துவோடு உள்ள காரியம், கிறிஸ்துவோடு உள்ள வாழ்க்கை. அதனால இம்மைக்குரிய காரியங்களை நம்ம விட்டு விட்டு பரத்துக்குரிய காரியத்தை சிந்திப்போமாக, பரத்துக்குரிய காரியங்களுக்காக நம்மளை ஆயத்தப்படுத்திக் கொள்வோமாக, பரத்துக்குரிய காரியங்களுக்காக நம்ம வாழ்வோமாக. அப்பொழுது ராஜா நம்ம எல்லாம் பிரியப்படுவார்.